இத்தாலியில் பெருமளவு இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இத்தாலியில் 5 லட்சம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லாத புலம்பெயர் தொழிலாளர்களை பணியமர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையால் இத்தாலி தவித்து வருகிறது. இந்நிலையில் 3 ஆண்டு கால அடிப்படையில் வெளிநாட்டவர்களை உள்ளிருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2026 தொடக்கம் 2028 ஆண்டுகளுக்கான இடப்பெயர்வு ஒதுக்கீட்டில் அதன் பொருளாதாரத்தை மாற்றும் நோக்கில் புதிய இடப்பெயர்வு கொள்கையை வெளியிட்டுள்ளது. ஒழுங்கற்ற இடப்பெயர்வை தடுக்கும் அதே வேளையில் தொழிலாளர் சந்தை தேவைகளுக்கு ஏற்ப இடப்பெயர்வு ஓட்டங்களை சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கொள்கை விரிவடைந்து வரும் பணியாளர்களை நம்பியுள்ள துறைகளுக்கு ஒரு முக்கியமான முதலீட்டு வாய்ப்பை வழங்குகிறது என வெளிநாட்டு அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இத்தாலியின் வயதான மக்கள் தொகை மற்றும் பல தசாப்தங்களாக குறைந்த பிறப்பு விகிதங்கள் கட்டுமானம், விவசாயம், சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் தொழிலாளர் பற்றாக்குறைகள் உருவாகியுள்ளன. இதன் காரணமாக 2026 தொடக்கம் 2028 ஒதுக்கீட்டில் மொத்தம் 5 லட்சம் புலம்பெயர்ந்தோரை உள்ளிருக்க திட்டமிடப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு 1,64,850 புலம்பெயர்ந்தோரையும், 2027இல் 1,65,850 புலம்பெயர்ந்தோரையும், 2028இல் 1,66,850 புலம்பெயர்ந்தோரையும் ஏற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. கட்டுமானம், சுகாதாரம் மற்றும் திறமையான தொழிலாளர்களுக்கு ஆண்டுதோறும் 76,850 தொழிலாளர்களையும், விவசாயம் மற்றும் சுற்றுலாவுக்கு 88,000 தொடக்கம் 90,000 தொழிலாளர்களையும், முதியோர் ஊனமுற்றோர் பராமரிப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய 13,600 தொடக்கம் 14,200 வீட்டு உதவியாளர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களையும் எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.